பல்லவர் மற்றும் சோழர் காலத்தைச் சேர்ந்த உலோக சிற்பங்கள்.
ராஜேந்திர சோழ பீரியடில் அந்த படிமத்தை உருவாக்கப்படுது. இது வந்து திருவாரூர் கோயிலில் இந்த படிமத்தை பற்றி விளக்கம் அளிக்கப்பட்ட கல்வெட்டு விளக்கமே இருக்குது.
சென்னை அரசு அருங்காட்சியகத்தில் காண கிடைக்கும் வரலாற்று சின்னங்கள்.
Mann Pesum Sarithiram.
Chennai எழும்பூரில் இருக்கும் அரசு அருங்காட்சியகத்தில் பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த கல் சிற்பங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருப்பதைப் போலவே உலோக சிற்பங்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. படிமக்கூடம் என்கிற பெயரில் இருக்கும் காட்சிக் கூடத்தில் ஏராளமான உலோக சிற்பங்கள் காண கிடைக்கின்றன. பல்லவர் காலம், சோழர் காலம், விஜயநகர காலம் என்று பல்வேறு காலகட்டங்களை சேர்ந்த சிற்பங்கள் இங்கே இருக்கின்றன. கிபி 9ஆம் நூற்றாண்டு முதல் 15, 16ஆம் நூற்றாண்டு காலகட்டம் வரை சிற்பங்கள் வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இங்கே பெரும்பான்மையான சிற்பங்கள் சோழர் காலத்தைச் சேர்ந்தது என்று சொல்லப்படுகிறது. இதேபோல சைவம், வைணவம், சமணம், பௌத்தம் என்று வழிபாட்டு அடிப்படையில் சிற்பங்கள் இங்கே பிரித்து வைக்கப்பட்டிருக்கின்றன. சைவ சமய சிற்பமான விஷாபகரணர் என்கிற நீலகண்டர் சிற்பம் பல்லவர் கால கலை பாணியைக் கொண்டு காணப்படுகிறது. இதன் காலகட்டம் கிபி 9ஆம் நூற்றாண்டு என்று சொல்லப்படுகிறது.
விஷாபரணம் என்னன்னா பாற்கடல் கடையும் போது அசுரர்களும் தேவர்களும் பாற்கடல் கடையும் போது வாசுகி என்ற பாம்பு வந்து நச்சுத்தன்மையை கக்கும்போது ஆலாகால விஷமாக அது உலகமே அழியக்கூடிய இருக்கு. அப்போ சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா இந்த ஆலாகால விஷத்தை வந்து உட்கொள்கிறாரு. உட்கொள்ளும் போது என்னன்னா அவர் வந்து திருநீலக்கண்ணன் என்ற பேர் வந்து தமிழில் சொல்கிறார். இதுதான் விஷாபரண படிமம் இங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளது. இது வந்து பல்லவர் காலத்து படிமம், கிபி 9ஆம் நூற்றாண்டு சேர்ந்தது.
இதேபோல சோழர் காலத்தைச் சேர்ந்த கண்ணப்ப நாயனார், சண்டிகேஸ்வரர் போன்ற சிற்பங்களும் அழகிய வடிவில் காண கிடைக்கின்றன. இதேபோல பல்லவர் காலத்தைச் சேர்ந்த சோமாஸ்கந்தர் சிற்பமும் அழகிய வடிவில் காணப்படுகிறது. சிவன் தனது குடும்பத்தோடு காணப்படும் சிற்பத் தொகுப்பைதான் சோமாஸ்கந்தர் என்று அழைக்கிறார்கள். இங்கே ராஜேந்திர சோழன் ஆட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட அர்த்தநாரீஸ்வரர் சிலையும் திருவாரூர் மாவட்டத்திலிருந்து எடுத்து வரப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறது.
Rajendra Chola பீரியடில் அந்த பரிமட்டை உருவாக்கப்படுது. இது வந்து திருவாரூர் கோயிலில் இந்த பரிமட்டை பற்றி விளக்கம் அளிக்கப்பட்ட கல்வெட்டு விளக்கமே இருக்குது. அடுத்த சொன்னால் ஆண் பாரி பெண் பாரி. சிவனுக்கு எப்பயுமே 4 கைகள் உண்டு. மேலே 2 கைகள், கீழே 2 கை இருக்கும். அதை ஒரு பகுதியான கை வந்து இடது பக்கம் கை இங்கே வைக்கப்பட்டு, பெண்ணுக்கு உமையாளுக்கு 2 கை இருக்கும், அதில் ஒரு கையை இங்கே வச்சுருவாங்க.
இதேபோல சந்திரசேகரன் என்கிற தெய்வ திருமேனி காணப்படுகிறது. 27 மனைவிமார்களை கொண்டவராக சந்திரசேகரன் சொல்லப்படுகிறார்.
சந்திரசேகரன் பல வரலாறு இருக்குன்னு. இதில் ஒன்று ஒரு வரலாறு என்னென்னா, சந்திரன் வந்து 27 மனைவிமார்கள் உள்ளன. அது 27 என்னன்னா நட்சத்திர இது ரோகிணி, அஸ்வினி, பரணி, கார்த்திகை சொல்லி வரனால 27 நட்சத்திரம். இவருக்கு என்னன்னா ரோகிணி மலை ரொம்ப அன்பு பாசம் ஈடுபட்டனால இந்த ஒரு தகவலை வந்து பெண்ணை பற்ற பெற்றோர்களுக்கு தெரிஞ்சனால அவர் வந்து சாபம் விடுறாரு. சாபம் வரும்போது என்னன்னா சந்திரன் வந்து உருவமற்றவராக மாறுறாரு. அப்புறம் வந்து சிவன் முறையில் வந்து பிரம்மா கிட்ட போகிற பிரம்மா என்ன சொல்கிறார், நீங்கள் வந்து விஷ்ணுவை பாருங்கன்றாரு. விஷ்ணுவை என்ன சொல்கிறாருன்னா சிவனை போய் பாருங்கன்றார். சிவன் என்ன சொல்கிறாரு, நான் அடைக்கலம் கேட்கும்போது நான் வந்து முழுசாக உருவ கொண்டு வர முடியாது, தினந்தோறும் படிப்படியாக நீங்கள் உருவம் வளரும், படிப்படியாக மறையும். இதெல்லாம் படிப்படியாக உருவம் வரும்போது பௌர்ணமி என்று சொல்கிறாங்க. உருவம் மறையும் போது அமாவாசை என்று அழைக்கப்படுது.
இப்படி ஏராளமான கலை மற்றும் வரலாற்று படைப்புகள் இந்த அருங்காட்சியகத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. இன்னும் ஏராளமான புதையல்கள் இங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றையெல்லாம் பிரிதொரு நிகழ்ச்சியிலும் தொடர்ந்து பேசுவோம்.